Praise the Lord. யாரும் இயேசு நாமத்தினாலே வாழ்த்துகிறேன். இன்றைக்கு ஆண்டு தருகிற தீர்க்கதரிசன வார்த்தை 19ஆம் சங்கீதம் 13ஆம் வசனம். Psalm chapter 19 verse 13. துணிகரமான பாவங்களுக்கு உமது அடியேனை விலக்கி விலக்கி காத்துக்கொள்ளும், அவைகள் என்னை ஆண்டு கொள்ளாதிரும். அப்பொழுது நான் உத்தமனாகி பெரும் பாதகத்துக்கு நீங்களா இருப்பேன். துணிகரமான பாவம் பெரும் பாதகத்தை உண்டாக்குமா? துணிகரமான பாவம் பாதகத்தை உண்டாக்கும். துணிகரமான பாவங்கள் முறிக்கப்படட்டும் இயேசு நாமத்தினால். துணிகரமான பாவங்கள் முறிக்கப்படட்டும் இயேசு நாமத்தினால். கொலை செய்கிறது எவ்வளவு துணிகரமாய் செய்கிறாங்களே, கத்தி எடுக்கிறான், வெட்டுறான், குத்துறான். கொஞ்ச நாட்களா என்னுடைய மனதுல ஓடிக்கொண்டிருக்கிற ஒரு காரியம், இந்த சினிமா உலகம் பாருங்கள் எத்தனை கொலைகாரர்களை உருவாக்கி விட்டது. இந்த சினிமா உலகம் பாருங்கள் எத்தனை முரடர்களை உருவாக்கி விட்டது. இந்த சினிமா உலகம் பாருங்கள் எத்தனை போதைகளை உருவாக்கி விட்டது. சினிமா நடிகர்களுக்கெல்லாம் இதெல்லாம் கேட்டா நல்லா இருக்கும்னு தோணும். சினிமா நடிகர்கள்லாம், நான் நீங்க நடிக்கிறீங்களோ இல்லையோ, பல பேருடைய வாழ்க்கைய நடிகர்களால் பல பேருடைய வாழ்க்கை போராட்டமாய் போய்விட்டது. அந்த காலத்து துணை நடிகர்கள்லாம் இங்க எங்க இருக்கிறாங்க? அந்த காலத்து சீரியல் நடிகைகள்லாம் எங்க இருக்கிறாங்க? அவங்க வாழ்க்கை எப்படி இருக்கு? இதெல்லாம் நான் மனசுல நினைச்சு இப்படியே ஜெபம் பண்ணுவேன். பல பேருடைய வாழ்க்கையில ஜெபம் பண்ணுவேன். இன்னைக்கு டிவி சீரியல்ல நடிச்சிட்டு இருக்கிற அக்கா தங்கச்சிமார்கள் நீங்க யார் பார்த்துட்டு இருக்கீங்கன்னு எனக்கு தெரியாது. ஒரு காலம் உங்களுக்கு வயசாகும், அப்போ உங்களுக்கு எங்க உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும்? என்ன வேலை செய்வீங்க? எங்க உட்காந்துருப்பீங்க? உங்க வாழ்க்கை என்னவா இருக்கும்? ஃபேமிலி லைஃப் ஹாப்பியா இருக்குமா? உங்க பிள்ளை வாழ்க்கை எப்படி இருக்க போகுது? கொஞ்சம் யோசிச்சு பாத்தீங்களா? எத்தனை கொலைகள், எத்தனை விபச்சாரங்கள், எத்தனை துணிகரமான கேங்ஸ்டர்ஸ், ஒவ்வொரு ஏரியாவுக்கு ஒரு கேங்ஸ்டர்ஸ். நம்ம இப்பெல்லாம் பார்த்துட்டு இருக்கிறோமே, என்னது A class rowdy, B class rowdy. அது என்ன அது A class rowdy, B class rowdy? நம்ம வீட்டு பிள்ளைகளை ஆட்டுக்குட்டியின் ரத்தத்தால் கர்த்தர் மறைப்பாராக. நம்ம வீட்டு பிள்ளைகள் வசனத்திலே வளரட்டும். நம்ம வீட்டு பிள்ளைகள் ஜபத்திலே வளரட்டும். நம்ம வீட்டு பிள்ளைகள் ஆலயத்திலே வளரட்டும். நம்முடைய வீட்டு பிள்ளைகள் பரிசுத்தத்திலே வளரட்டும். நம்முடைய வீட்டு பிள்ளைகள் அபிஷேகத்திலே வளரட்டும். நம்முடைய வீட்டு பிள்ளைகள் விசுவாசத்திலே வளரட்டும். நம்முடைய வீட்டு பிள்ளைகள் வசன ஞானத்திலே, பரத்துக்குரிய ஞானத்திலே வளரட்டும். நம் வீட்டு பிள்ளைகள் தேவ பிரசனத்திலே வளரட்டும். நம் வீட்டு பிள்ளைகள் கர்த்தருடைய ஆளுகையிலே வளரட்டும். நம்ம வீட்டு பிள்ளைகளை கர்த்தர் காப்பாராக. அண்ணா, அப்பா, அம்மா உங்களை கர்த்தர் காப்பாராக. நம்ம வீட்டுக்குள்ளே பாருங்களேன், அண்ணன் தம்பிக்குள்ள, அக்கா தங்கச்சிக்குள்ள அடி தடி பகை, கோர்ட்டு கேஸ், அடேங்கப்பா. கிறிஸ்தவ குடும்பங்களிலும் சரி, அப்படி ஒரு கோர்ட்டு கேஸ், சொத்து தகராறு, பணத்தகராறு, சொத்து தகராறு, பணத்தகராறு, கணவன் மனைவி டிவோர்ஸ். What a saddest story. போராட்டம் போராட்டம், அவன் அடிக்க இவன் அடிக்க, கை களவு, கெட்ட வார்த்தை, எவ்வளவு கெட்ட வார்த்தை பாருங்களேன். நீங்க தெருவில் நடக்க முடியலங்க, அவ்வளவு கெட்ட வார்த்தை. ஒரு சந்தைக்குள்ள போக முடியல, அவ்வளவு கெட்ட வார்த்தை. இந்த உலகமே கெட்ட வார்த்தையில நிரம்பி இருக்கிறது. நம்ம வீட்டு பிள்ளைகளை நம் குடும்பத்தை ரத்தத்துக்குள் மறைப்பாராக.
கர்த்தர் ஆளுகை செய்வாராக. Take this prophetic word. சொல்லும் பொழுது அக்கினி மூடிக்கொள்ளட்டும். ஜெயிப்பீங்க, வெக்கப்பட்டு போக மாட்டீங்க. உங்க கண் அற்புதத்தை பார்க்கும், சாட்சி சொல்வீங்க. நிச்சயம் ஒரு அற்புதம் காத்திருக்குங்க. நிச்சயம் கர்த்தர் உங்களை மூடிக்கொள்கிறார். ஏன் பேசுறான்னு தெரியல. கர்த்தர் விடுவிக்கிறாராக. எந்த சத்ருவோ எந்த உலகமும் நம்மளை தொடாதபடிக்கு கர்த்தர் மூடிக்கொள்கிறார். செட்டையினால் மறைக்கிறார். பெற்றுக்கொள்ளுங்கள் அந்த அபிஷேகத்தை. Amen, amen, amen. God bless you.